முதல்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பனையூர் விட்டு வெளியே வந்து அரசியல் பண்ணுங்க நீங்கள். இப்போ அரசியல் எதிரி திமுக அவங்களோட வந்து கூட்டணி இல்லை, ரைட். நீங்கள் பிஜேபியோட வந்து நாங்கள் வந்து எந்த காலத்திலும் நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னாலே ஒரு 1500 பேர் வந்து குடும்பங்கள் வந்து அங்கே பாதிக்கப்படுறாங்கன்னா
அதிமுகங்கிற பேரை இப்பதான் சொல்லியிருக்காருன்னு சொல்றேன். TVKயோட தலைமையில விஜயை முதல்வர் வேட்பாளராக
தவெக தரப்பில் என்ன சொல்கிறாங்களோ அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து துப்பக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி அதெல்லாம் செய்வாங்க. அதுக்கெல்லாம் மண்டையில் மசாலா வேணும். மிகப்பெரிய அரசியல் ஞானி வந்து இவர் இருக்கிறாரு, புசியானது இருக்கிறாரு. முதலமைச்சர் நோக்கி நகரம்னு சொன்னால் ஏன் நீங்கள் மோடியை நோக்கி நகரக்கூடாது? மக்கள் பாதிக்காமல் ஒரு ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொபோசல் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். விஜய் வாயிலேருந்து வரல இதெல்லாம் வந்து செய்தி வர்றது. இதெல்லாம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணியில் மிதக்கும் போது நீங்கள் வேற தண்ணியில் இருந்தீங்க.
பரந்தூரில் போய் பேசினாரு சார். அவர் என்ன சார் பேசினாரு?
ஏற்கனவே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பல தள்ளுமுள்ளு இருக்குது, உங்களுக்கு தெரியும், பல முரண்கள் இருக்குது.
விஜய் வந்து அரசியலுக்கு கத்துக்குட்டி, அவருக்கு ஒரு முறையான நாலேஜ் இல்லை. அவர் வந்து
அங்கே உட்கார்ந்து முட்டாளாக இருக்கலாம் யாகோ, நம்ம ஒன்றும் முட்டாள் கிடையாது இல்லை.
மக்கள் 369 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க நபர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவாரா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாகோ. வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நலம் நலமறிய ஆவல்.
நேற்று
ஏன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா நலம்னு சொல்லிட்டு அவர் எதிர்க்க இருக்கிற கேட்கவே இல்லை இருந்தாங்க. ஆனால் நலமறிய ஆவல்.
நானும் ரொம்ப நல்லமாகவே இருக்கேன்.
ஓகே, மகிழ்ச்சி.
ஓகே, இப்போ இது TVK சார்பாக ஒரு செயற்குழு கூட்டம், மாநில செயற்குழு கூட்டம் அப்படிங்கிற ஒரு கூட்டம் நடந்துச்சு. அதில் விஜய் அவர்களோட ஸ்பீச்சை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பேசினார். அதாவது என்னென்னா, கொள்கை எதிரியோட கூட்டணி கிடையாது, அதே மாதிரி மக்களை பிளவுபடுத்துகிற மதவாத சக்தி கூடயும் கூட்டணி கிடையாதுங்கிற ஒரு விஷயமும் பேசினார்.
ம் ம்
பரந்தூர் விமான நிலையத்துக்கு அவங்க எழுதின கடிதத்தை பற்றியும் பேசியிருந்தார். இப்போ நம்ம முதல்ல அவர் பேசின அந்த கொள்கை எதிரி, மதவாத சக்தி இவங்க கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னார்ல, ஸோ இதை பற்றி பேசுவோம். உங்களோட கருத்தை சொல்லுங்கள்
முதல்ல கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்கிறாங்களே, அதுலேயே எனக்கு ஒரு பெரிய ஒரு முரண் இருக்கதான் நான் பார்க்குறேன். இப்போ அரசியல் எதிரி திமுக அவங்களோட வந்து கூட்டணி இல்லை, ரைட். அப்போ அரசியல் எதிரி இல்லைன்னா அப்போ கொள்கையில் வந்து நீங்கள் நட்போட இருக்கிறீங்களா ஒரு கேள்வி இருக்குது. அப்படியே இப்படி வாங்க, பிஜேபியோட கொள்கை எதிரின்றீங்க, அப்போ அரசியல் எதிரி அவங்க இல்லையா? அப்போ அரசியலில் நீங்கள் நட்போட இருக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? ரொம்ப நான் தெளிவாக கேட்குறேன்.
சார். இன்னும் அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன, நான் வந்து மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ கூட்டணி வச்சுக்கிறதுக்கு நான் திமுகவோ இல்லை அதிமுகவோ நான் இல்லை, இது TVK அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
என்னென்ன நீங்கள் இது நான் என்ன சொன்னால் நீங்கள் மறைமுகம் வைக்கிறீங்க, சரி, மறைமுகமாக வைக்கலையோ வெளிப்படையாக வைக்கலையோ கேள்வி ஒன்று தான். அவங்க அரசியல் எதிரி, இவங்க வந்து கொள்கை எதிரி. அப்போது அரசியல் எதிரின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொள்கையோடு உங்களுக்கு வந்து நட்போடு இருக்கிறாங்களா?
ஒரு கேள்வி. பிஜேபி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்டால் கொள்கை எதிரினா, இருங்க இருங்க, கொள்கை எதிரினா அப்போ வந்து அவங்க அரசியல் நட்போடு இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இல்லை அவங்க
இதை தாண்டி அவங்க திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி, அப்போது அதிமுக என்ன எதிரி?
அதிமுக
அதிமுக நட்போடு இருக்கிறீங்களா நீங்கள்? அதனால் ஏடிஎம்கோட இவங்களோட நிலைப்பாடு என்னன்றது தெளிவற்ற ஒரு அரசியல் பார்வை தான் இருக்குது. இப்போது ஏடிஎம்கேவோட பிஜேபி கூட்டணியில் கூட இருக்கட்டுமே, அதுலையாவது ஒரு தெளிவான பார்வை இருக்கும். இப்போ திருமாவளவன் சொல்கிறாருல, பிஜேபியோட வந்து நாங்கள் வந்து எந்த காலத்திலும் நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னாலே அந்த பார்வை கேட்டால் வந்து ஒருவேளை வந்து பிஜேபி இல்லைன்னா வந்து கூட்டணி வந்து அதிமுக இருக்குன்றது தான் அதனுடைய பொருள். நாம் அதே மாதிரி எடுத்துக்க முடியுமா? இவர் திருமாவளவனுடைய பார்வை எப்படி இருக்குதோ அதே பார்வை தான் விஜய்க்கும் இருக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? அப்போ இந்த இடத்துல
இல்லை, இன்னொரு ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரே ஒரு வார்த்தையில விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம்
என்னன்னா, இது வரைக்கும் அதிமுகவை நேரடியாக பேசவே கிடையாது.
ம் ம்
இந்த தடவை தான் என்னன்னா, திமுகவோ இல்லை அதிமுகவோ கிடையாது, நாங்கள் மறைமுகமாவோ இல்லை நேரடியாவோ உறவு வச்சுக்கிறதுக்கு பிஜேபி கூட அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அதிமுகங்கிற பேரை இப்பதான் சொல்லியிருக்காருன்னு சொல்றாரு.
அது அது வந்து சார் நீங்கள் கூட்டணி விஷயத்தில் பாருங்க, நீங்கள் அதிமுக அதுதான் இருக்கட்டும். நான் என்ன சொன்னால் கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து திமுக மட்டுமே சொன்னார், இப்போ அதிமுக சேர்த்து சொல்கிறாரு. மறைமுகமாக கூட்டணியில் வந்து நீங்கள் நான் வந்து குழையிறாங்க, நான் அப்படி இல்லை அப்படின்றத இவர் சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். இன்னும் ஏன் வந்து அதிமுகவோட எங்களுக்கு இப்போ நீங்கள் கிளியராக சொல்கிறீங்க அரசியல் எதிரி அப்படின்னு டிஎம்கே சொல்லும் போது, கொள்கை எதிரின்னு சொல்லி பிஜேபி சொல்லும் போது ஏன் வந்து அதிமுக மட்டும் ஏன் தயக்கம், ஏன் சொல்லக்கூடாது? இப்போ இவங்களுக்கு என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது?
ஏன் இல்லை இல்லை
இப்போ நான் கேட்குறேன், திமுகவுக்கும் அதிமுக என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? அவங்க பீரியடில் லாக்அப் டெத் நடந்திருக்கு, இவங்க பீரியடில் லாக்அப் டெத் நடந்திருக்கா இல்லையா?
நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்றேன்.
அவங்களும் ஊழல் கட்சி, இவங்களும் ஊழல் கட்சியா இல்லையா? ஊழல் குறித்து பார்வை என்ன? திமுக மீது பார்வை என்ன? அதிமுக மீது பார்வை என்ன? எல்லாமே தான் சார் நடந்திருக்கு.
இல்லை, எல்லாமே இருந்திருக்கு.
அப்போ ஏன் நீங்கள் வந்து அந்த கரிசன பார்வை இருக்கு?
ஏன்னா தவறுகளை வந்து எடை போட்டு பார்க்கும்போது மேலே கீழே இருக்குமோ என்னமோ.
மேலே கீழே இருக்கிறதுலாம் கிடையாது. இங்கே தெளிவான பார்வை உங்களுக்கு முதல்ல நீங்களே இப்போ வந்து தெளிவற்ற ஒரு குழப்பமான சூழல் இருக்கும்போது கேட்டால் தொண்டர்கள்கிட்ட எப்படி கிளாரிட்டி இருக்கும்? உங்ககிட்டே கிளாரிட்டி இல்லைன்ற நான் நிலைப்பாடு பாருங்க, அரசியல் நிலைப்பாடு
இப்போ கடைசியாக ஒரு ஒரு வந்து அதில் வந்து முதல் ஒரு ஒரு விஷயமா சொல்லப்பட்டது என்னன்னா, இவங்களோட தலைமையில், அதாவது TVKயோட தலைமையில் விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கிற யாரா இருந்தாலும் யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க.
அது ஒன்று தான். இது வரைக்கும் இது வரைக்கும் அதுலேயே வந்து தொண்டர்கள்கிட்ட இருந்து தான் அந்த வார்த்தை வந்துட்டு இருந்து, இவர் சிஎம் சிஎம்னு சொல்லிட்டு அதே இன்னும் இவங்க தெளிவுபடுத்தாமல் தான் இருந்தாங்க. இப்போ தான் முதல் கட்டமாக கேட்டால் எங்கள் தலைமையிலான வந்து முதலமைச்சராக ஏற்றுக்கிறோட கூட்டணின்றதை இப்போ தான் சொல்லியிருக்கிறாங்க. அது வேணால் வந்து ஒரு அதில் ஒரு கிளாரிட்டி இப்போ கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்னமும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட உங்களுக்கு எந்த விதமான வந்து சமரசம் இல்லைன்றதை தெளிவுபடுத்தவே இல்லை. இன்னும் ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது, அந்த கேள்வி தொடருது.
நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வந்து இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி பி டீம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பி டீமுக்கே ஒரு கிளாரிட்டி கொடுக்குற மாதிரி சொல்லிட்டீங்க. நாங்கள் வந்து பி டீம் கிடையாது, நாங்கள் வந்து பிஜேபியை வந்து நாங்கள் எதிர்க்கிறோன்ற மாதிரி, எதிர்க்கிறோன்னா கொள்கை எதிரி சொல்றீங்க. ஆனால் இப்போவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரந்தூர் சம்மந்தமாக பேசும்போது நீங்கள் மக்களை திரட்டி வந்து கோட்டையை முற்றுகைன்னு சொல்கிறீங்கல்ல, கோட்டைக்கு போனா சார் முறையிடுன்னு கூட வச்சுக்கோங்க, நம்ம முற்றுகை முறையிடுன்னு சொன்னால் அது வந்து ஸ்கீமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தானே அது.
முற்றுகையிடம்னு சொல்லல, முறையிடுவோம்னு சொல்லியிருக்காரு.
நீங்கள் எங்கே போகணும்
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமாக இருந்தாலும் மத்திய அமைச்சர் இங்கே வந்தவர் அவங்களே தனியாக ஒரு விளக்கமே கொடுத்துருக்காரு. இங்கே வந்தவங்க என்ன சொன்னாங்களே, இவங்களோட ஒப்புதலோட, திமுகவோட ஒப்புதலோட இவங்க தான் இந்த இடத்த சூஸ் பண்ணி கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஒரு கிளாரிட்டி கொடுத்ததா அவர் சொல்றாருல.
சார்? ஒப்புதல்லாம் இருக்கட்டும் சார். இங்கே ஒரு விஷயம் பாருங்க, இங்கே ப்ரொப்போசல் பாருங்க, ஒரு எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அதுக்கான வந்து ப்ரொப்போசல் கொடுக்கும்போது அவங்க ஒரு சில இடங்களை கொடுப்பாங்க. இங்கே இன்றைக்கி சொல்கிற மாதிரி வந்து கேட்டால் வந்து ஒரு 1500 பேர் வந்து குடும்பங்கள் வந்து அங்கே பாதிக்கப்படுறாங்கன்னா ஒரு 500 குடும்பங்கள் குறையலாம், இல்லை 1000, எங்கேயோ ஒரு பாதிப்பு ஒரு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த ஸ்கீமே யாருடைய ஸ்கீமு? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தானே. அப்போ அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் நீங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா,
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இடத்த சூஸ் பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறது யாரு சார்?
பாருங்க இருக்கட்டும் சார், நான் தான் சொல்கிறேன்ல சார், நீங்கள் சூஸ் பண்ணி கூட கொடுக்கட்டும். அப்போ இந்த இடத்துல உங்கள் வார்த்தை எப்படி வரணும்? மத்திய மாநில அரசுகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத்திய மாநில அரசு அலுவலகங்களை நாங்கள் முற்றுகையிடுவோம்னு சொன்னால் கரெக்டு. கோட்டைக்கு மக்களை திரட்டி நான் கோட்டையில் வந்து உங்களை சந்திப்பேன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்கீமுக்கு நீங்கள் தான் இடம் கொடுத்தீங்கன்றீங்க. ஸ்கீமை நடத்துறது யாரு?
சார் ஸ்கீமை நடத்துறது ஓகே சார், இடத்த மாத்துறதுக்கான வாய்ப்புகள் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குல்ல சார்?
ஏங்க நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க, இந்த இடத்தையே மாற்றினாலும் அதுக்கு தான் நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன், இடத்த மாற்றினாலும் ஒரு மக்கள் ஒரு 500 பேர் பாதிக்கப்படுவான். இங்கே 1500 பேர்னா ஒரு 500 பேர் பாதிக்கப்படுவான், 50 பேர் பாதிக்கப்படுவான், 10 பேர் பாதிக்கப்படுவான்.
விளை நிலம் இல்லாத இடமா பார்த்து கொடுக்கலாம்ல.
நான் திரும்ப திரும்ப நீங்கள் வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு புரியல. நீங்களே ஒரு வந்து நீங்கள் சிஎம் போஸ்ட் இருந்தீங்க கேட்டால் நீங்கள் ஒரு இடத்த கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே விவசாயிகள் 10 பேர் பாதிக்கப்படுவான். மக்கள் இல்லாத இடம் எங்கே இருக்குங்க? மக்கள் வீடு இல்லாத இடம் எங்கே இருக்கு? அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுவாங்க தான். இதை தான் நீங்கள் வந்து சரியான பார்வை வேணும்.
அது கரெக்டு தான்.
அவன் தவெக தரப்புல என்ன சொல்கிறாங்களோ அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து துப்பக்கூடாது. முதல்ல நான் கேட்கறது என்னன்னா ஒரே வார்த்தை, மக்கள் வந்து பாதிக்கப்படாத ஸ்கீமை நடத்த முடியுமா?
தாவே
10 பேர் பாதிக்கப்படுவாங்க, அப்பவும் குரல் வரும். பரந்தூரில் 1500 பேர் சொன்னால் பரனூரில் 500 பேர், 500 குடும்பங்கள்.
இது 1005 குடும்பங்கள் சார், கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேர் இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 15,000 மக்கள் இருக்காங்கன்னா ஒரு பாதிப்பு குறைகிற மாதிரியான இடங்கள் வேற எங்கேயாவது இருந்தா மாற்று இடம் கொடுக்கலாம்ல, அதுதானே அவங்களோட.
சார் நான் என்ன சொல்றேன்னா சார், மாற்று இடம் கொடுக்க விட சார், நான் தான் சொல்கிறேன் இல்லை சார், மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அதையே கேட்குறீங்க. 500 10 பேர் சொல்கிறேன் சார், 10 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டாலும் குரல் வரும் சார். 10 பேர்னாலும் 10 பேர் வாழ்வாதாரம் இழக்கிறாங்கல்ல, அதில் மெஜாரிட்டினா மைனாரிட்டின்னு பார்ப்பீங்க. அப்போ நீங்கள் ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம், அது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா செய்து கொடுக்குற இடத்துல வந்து கேட்டால் ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது. அப்போ நான் ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதலமைச்சர் நோக்கி நகரம்னு சொன்னால் ஏன் நீங்கள் மோடியை நோக்கி நகரக்கூடாது?
ஏன் மோடி கிட்ட அந்த பரிசு வாங்கி ஸ்கீம் வந்து முற்றிலுமா இது வந்து தமிழ்நாடு முழுக்கமே இருக்குன்னா நீங்கள் சொல்கிற விஷயம் கரெக்ட்
சார். அவங்களும் இன்னும் அதுக்கு தர இன்னொரு நல்ல ஒரு விளக்கமே கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து வளர்ச்சி தேவையில்லைன்னு சொல்லலை, விமான நிலையம் தேவையில்லைன்னு சொல்லலை, பாதிப்பு அதிகமாக இருக்கிற இடம் இங்கே 15,000 மக்கள் இங்கே இருக்காங்க, அவங்களுக்கு பாதிப்பு இருக்கு, பாதிப்பு கம்மியாக இருக்கிற இடத்துல நீங்கள் சூஸ் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி சொல்றாங்க.
சார். இதெல்லாம் பூச்சி பாருங்க. இப்போ நான் கேட்குறேன் சார், நீங்கள் ப்ரொபோசல் இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நீங்கள் இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, சரி சொல்லிட்டீங்கல்ல, இப்போ சொல்லிட்டீங்கல்ல.
ஆ ஆ
இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயம் வரும்போது கேட்டால் நீங்கள் ஒரு ப்ரொபோசல் கொடுக்கணும். நீங்கள் ஒரு ப்ரொபோசல் கொடுக்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1005 குடும்பங்கள் பாதிக்கப்படுது, இந்த இடத்துல பண்ணால் இங்கே வந்து ஒரு பாதிப்பு இருக்காது அப்படின்னு நீங்கள் ப்ரொபோசல் கொடுக்கணும். எப்படி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அதெல்லாம் செய்வாங்க, அதுக்கெல்லாம் மண்டையில் மசாலா வேணும். ஒரு ஸ்கீம் இந்த இடத்துல வேணாம்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு ப்ரொபோசல் கொடுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டே வெளியிடுவாங்க, ஒரு ஒரு வருஷமும். ரூலிங் கிடையாது தான், மாடல் பட்ஜெட் வெளியிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ப்ரொபோசல் கொடுங்க சார். நீங்கள் தான் பெரிய அறிவாளி இல்லை, உங்கள் கூட ஆதவ் அர்ஜுனா ஒரு பெரிய அறிவு ஜீவி இருக்கிறாரு, மிகப்பெரிய அரசியல் ஞானி வந்து இவர் இருக்கிறாரு, புசியானது இருக்கிறாரு. நீங்கள் ஒரு ப்ரொபோசல் கொடுங்க.
எல்லாருமே பொதுவாக
விவசாயிகள் இருங்க, விவசாயிகள் பாதிக்கப்படாத அளவுக்கு இங்கே பண்ணால் சரியாக இருக்கும், நீங்கள் கொடுங்க சார். விஜயகாந்துக்கு தனியாக வந்து இந்த பிரிட்ஜு கட்டும் போது பிரச்சனை வந்தது சார். அவர் வந்து கேட்டால் அவருடைய மண்டபத்தை பறிக்கிற மாதிரி ஆச்சு.
வந்து சார்
அப்போ வந்து
மண்டபத்துக்கு பிரச்சனை வராம அந்த ஸ்கீமை எப்படி கொண்டுட்டு போகலான்னு சொல்லி அவங்க ஒரு வரைவு கொடுத்தாங்க.
அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்கல்ல, அந்த அதுக்கெல்லாம் மண்டையில் மசாலா வேணும். அந்த அளவுக்குலாம் தாவேக்கால வந்து மசாலா உள்ளவனு கிடையாது மண்டையில். அது நீங்கள் கொடுங்க, ப்ரொபோசல் கொடுங்க. இந்த முதலமைச்சர் வேஸ்ட்டு, இந்த முதலமைச்சர் வந்து 1005 குடும்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட வைக்கிறாரு, நீங்கள் பெரிய அறிவு ஜீவி, நீங்கள் கொடுங்களேன். எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து விமான ஓடுபாதை வந்து அமைச்சா சரியாக இருக்கும், நீங்கள் கொடுங்க. எத்தனை ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விமான ஓடுபாதை வேணும் எல்லாமே உங்களுக்கு தெரியும்ல. அந்த ஸ்கீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வாங்கி அந்த ஸ்கீமை கொடுங்க. அந்த எவ்வளோ ஏரியா உங்களுக்கு தேவைப்படுது, நான் கொடுக்குறேன் ஒரு ஏரியா, அங்கே வைங்க, அப்படி பண்ணுங்க.
அதில் இன்னொரு விஷயம் இல்லை, அதில் அவங்க கொடுத்த அந்த லெட்டரில் இன்னொரு விஷயம் குறிப்பிட்டிருந்தாங்க, அதை நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல.
சும்மா அதெல்லாம் வந்து சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் வந்து அந்த நீர்நிலைகள் எல்லாம் மூடுனா வெள்ளம், அதாவது சாதாரணமாக ஒரு மழை வந்தால் கூட, அதாவது ஃப்ளட் வர்ற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா பாதிப்பு எங்கே அங்கே கிடையாது, பாதிப்பு சிட்டிக்கு தான்.
ம் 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 அதனால சார் நீங்கள் திருப்பி திருப்பி இல்லை நான் என்ன கேட்குறேன்னா உங்களுக்கு புரியல.
சிட்டி அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. ஸோ இதை கருத்தில் கொண்டு நீர்நிலைகளை வந்து
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்கள் சிக்கலே. அவங்க சொல்கிறத அப்படியே நீங்கள் வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாது. நான் கேட்கறது ஒன்று சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது அத்தனை நான் ஒத்துக்கிறேங்க, நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்கன்ற நான். மக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணுங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு தான் உங்களுக்கு தெரியும்.
சரிங்க சார்.
நீங்கள் தண்ணியில் மிதக்கும் போது நீங்கள் வேற தண்ணியில் மிதந்துருந்தீங்க, இதுதான் உண்மை. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணியில் மிதக்கும் போது நீங்கள் வேற தண்ணியில் இருந்தீங்க.
இல்லை
மக்கள் தண்ணியில் மிதக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை பூட்டிக்கிட்டீங்க. மக்கள் தண்ணியில் மிதக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் கல்யாண மண்டபத்தை பூட்டிக்கிட்டீங்க. இப்போ அது பிரச்சனை கிடையாது, அது பிரச்சனை கிடையாது.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுங்க, ப்ரொபோசல் கொடுங்க. இந்த இடத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் கொடுக்குற ப்ரொபோசல் உங்களுக்கு இந்த பகுதியில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. முதலமைச்சர் நீங்கள் லெட்டர் கொடுங்க. இதை பண்ணால் பாதிக்க
இப்போ இல்லை, ஒரு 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 தவறு நடக்குது, ஒரு தவறான ஒரு இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசினா யார் பேசுகிறாங்களோ அவங்க தான் ப்ரொபோசல் கொடுக்கணுமாண்ணா?
சார் ப்ரொபோசல் கொடுக்குங்க சார். என்னங்க நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு அரசியல் கட்சிங்க, நீங்கள் உங்களுக்கான நாலேஜ் இருக்குல்ல, அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்துட்டு என்ன நான் பாருங்க பாருங்க திருப்பி திருப்பி நான் வந்து இல்லை இல்லை இது இல்லை இல்லை நான் திரும்ப பாருங்க, நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் பதில்.
இல்லை இல்லை, ஆரம்பத்தில் பரந்தூர் போனாங்களா, பரந்தூர்ல போய் பேசினார்ல, பரந்தூர்ல பேசும்போது பரந்தூர்ல போய் பேசினார்ல சார், நீங்க சொன்ன ஒரு விஷயத்துக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க
நீங்கள் இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்கிறீங்க. மக்கள் பாதிக்காமல் ஒரு ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொபோசல் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். அந்த நாலேஜ் உங்களுக்கு இல்லை. வெறும் அரசியலுக்காக பேசுகிறதா இருக்கக்கூடாது. உண்மையிலே நீங்கள் இப்போ நீங்கள் பேசுறது அரசியலுக்காக நான் பேசலை. மக்கள் உண்மையிலே விவசாயிகள் பாதிக்கப்படுறதுனா விவசாயிகள் பாதிக்காத வண்ணம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல பண்ணலான்றதை நீங்கள் வந்து ஒரு ஐடியா கொடுங்க சார். நீங்கள் அதை முதலமைச்சர் நீங்கள் கொடுங்க. அப்போ நீங்கள் வந்து திட்டம் இப்போ நீங்களே சொல்கிறீங்கல்ல, விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் இடிபடாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாரு. அது மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்ற நான்.
கொடுத்தாரு சார்.
அதனால தான் நான் உங்களுக்கு அதை கடந்து
சார் இல்லை, இந்த ஸ்கீம்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்ட இடங்கள்ல ஒரு 4 இடங்கள் சூஸ் பண்ணாங்களா சார்?
பாருங்க, நான் சொல்கிறது பாருங்க, நீங்கள் பாருங்க, இது கடந்து போங்க.
4 இடங்கள் சூஸ் பண்ணாங்களா
இதுதான் பிரச்சனையே. நீங்கள் 4 இடம் திரும்ப நீங்கள் 100 தடவை சொன்னாலும் நான் சொல்கிறேன் கேட்டேன், 4 இடம் கொடுத்தாங்க, 5 இடம் கொடுத்தாங்கன்றது. இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கேள்விக்கு போங்க. இந்த பரந்தூர் விட்டு போங்க. நான் சொல்ல கேட்டேன்னா நீங்கள் ப்ரொபோசல் கொடுக்கணுன்ற அவ்வளோதான், ஒரே வார்த்தை. நீங்கள் 4 இடம் கொடுத்ததுன்னு கேட்டினா, 5 இடம் கொடுத்ததுன்னு கேட்டினா அது கிடையாது.
சார்? ஒருவேளை TVK வந்து ஒரு ப்ரொபோசல் கொடுக்குறாங்க, அதை ஏற்றுக்கிற வகையில் இருக்கு அப்படின்னா இந்த அரசாங்கம் ஏற்றுக்குமா?
ஆமாம் சார், ஏற்றுக்கிறேன் சார், ஏற்றுக்கிறாங்க சார், ஏற்றுக்கிறாங்க சார், ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கல சார்.
அங்கே பரந்தூர்ல இருந்து விமான நிலையத்தை மாற்றுவாங்களான்னு கேட்குறேன்.
அதுக்கப்புறம் நேராக கோர்ட்டுக்கு போங்க சார். நீங்கள் ஏற்கனவே கோர்ட்டுக்கு போனீங்கல்ல சார், ஒரு விஷயத்துக்கு ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனீங்கல்ல, இந்த வகுப்பு போர்டு விஷயத்துக்கு போனீங்கல்ல, அது மாதிரி நீங்கள் ஒரு ப்ரொபோசல் கொடுங்க. விஜயகாந்த் அப்படி தான் போனார், ஒரு ப்ரொபோசல் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனார். அப்போ கொள்கை முடிவு மாற்ற முடியாதுன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. நீங்கள் முதல்ல ஸ்டெப் எடுத்து வைங்க. வகுப்பு போர்டு விஷயத்துக்கு நீங்கள் போகிறீங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் ஒரு ப்ரொபோசல் கொடுங்க சார். அந்த ப்ரொபோசலை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணுறேன்னு சொன்னால் அடுத்தது கோர்ட்டுக்கு போங்க. மக்கள் பாதிக்கப்படுறாங்க, நாங்கள் ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம், அங்கே ஒரு 200 பேர் தான் பாதிக்கப்படுறாங்க, இங்கே 1005 பேர் பாதிக்கப்படுறாங்க, அப்படியே போங்க. இதுதான் கரெக்டான அரசியல். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா சீன் ஓட்டக்கூடாது கேட்டால் நீங்கள் வந்து மக்களை திரட்டிக்கிட்டு போய் வந்து முதலமைச்சர்கிட்ட போனீங்கன்னா முதல்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பனையூர் விட்டு வெளியே வந்து அரசியல் பண்ணுங்க. நீங்கள் பனையூர்லேயே அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் பனையூர் விட்டே இன்னும் வெளியே வரல, அப்புறம் நீங்கள் எங்கே வந்து மக்களை திரட்டி நீங்கள் செக்ரட்டரியேட்டுக்கு போகிறது? ஸோ நான் வந்து அரசியல் பார்வையில் சொல்கிறேன், இங்கே பொதுவான பார்வை சொல்கிறேன். இதெல்லாம் வந்து தெளிவான பார்வை நான் சொல்கிறது. நீங்கள் ஒரு ஸ்கீம் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் சொல்லலாம். இப்படி கூட நான் சொல்கிறேன், இந்த பரந்தூரில் கொண்டு வரதுனால இவங்களுக்கு வேறு சில பெனிஃபிட்லாம் இருக்குது, அதனால தான் பரந்தூர்லேயே இவங்க கொண்டு வரணும்னு சொல்லி வந்து ஒரு பேச்சு இருக்குது, ஒரு டாக் இருக்குது, ஏன் மறைக்கணும் இருக்குது. அப்போ அதை நீங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே தெளிவாக பேசும்போது பரந்தூரில் நீங்கள் கொண்டு வரதுனால உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது, அங்கே சில வந்து ரியல் எஸ்டேட் அதான் சொன்ன கேட்டால் அந்த என்ன சொல்லுவாங்க கேட்டால் அந்த என்ன நிறுவனம் அது பேருன்னா ஜி ஸ்கொயர்.
ஜி ஸ்கொயருக்கான இடங்கள் இருக்கு, இவங்களோட மிகப்பெரிய ஒரு வாட்டர் பிளான்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஜி ஸ்கொயருக்கு சில ஆதாயங்கள் இருக்குது, இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும் சார், இதெல்லாம் ஆதாயம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சொல்லி அதுக்காக தான் நீங்கள் திட்டமிட்டு நீங்கள் குறிப்பிட்ட ஒரு பகுதியில் நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்க்காக நீங்கள் கொண்டு வரீங்க. இப்படி ஒரு குற்றச்சாட்டெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கேட்டால் அந்த இடத்துல நீங்கள் கொண்டு வராதீங்க, நீங்கள் இந்த இடத்துல கொண்டு வாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அதுலேயே உங்களுக்கு தெளிவான வெளிப்படையான பார்வை சார்.
அந்த குற்றச்சாட்டுலாம் அப்பவே சொல்லியாச்சு சார்.
அதெல்லாம் சார் இதெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லியாச்சுன்னு சொல்லாதீங்க. விஜய் வாயிலேருந்து வரல இதெல்லாம், இதெல்லாம் வந்து செய்தி வர்றது. இதெல்லாம் இப்போ நான் சொல்றது கூட செய்தி தான். விஜய் பேசினாரா
பரந்தூர்ல போய் பேசினாரு சார். அவர் என்ன சார் பேசினாரு?
சார்? நான் திரும்ப திரும்ப சொன்னேன், மக்கள் சந்திச்சு பேசும்போது நீங்கள் எடுத்து ஒன்றா பாருங்க சார், நான் சொன்ன குற்றச்சாட்டு இருக்கான்னு பாருங்க சார்.
பரந்தூர்ல போய் மக்களை சந்திச்சு பேசினார்ல சார். பாருங்க சார்,
நீங்கள் அவர் பேசுனது எடுங்க, இதுதான் பிரச்சனையே. இதெல்லாம் வந்து கேட்டால் அரையும் குறையுமா விஜய் பேசுனது எடுங்க. அங்கே ஏதாவது இப்போ நான்
உங்க சுயலாபத்துக்காக தான் நீங்க இந்த ஒரு விஷயத்த கொண்டு வரீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த ஸ்பீச்ல பேசியிருக்கார்.
சார் சுயலாபம்ன்றது பாருங்க, சுயலாபம் பாருங்க, சுயலாபம்ன்றது ஒரு பொதுவான வார்த்தை, பொதுவான வார்த்தை. நேரடியாக ஏன் சொல்ல முடியல உங்களுக்கு? ஏன் அந்த தைரியம் இல்லை? சுயலாபம்ன்றது காமன் வேர்டு, அது அது எத்தனை அடங்கும் தெரியுமா? அதில் சுயலாபம்ன்றது நான் சொல்றது கிடையாது, வெளிப்படையாக சொல்லுங்க. இந்த இடத்துல ஸ்கீம் கொண்டு வரதுனால இந்த மாதிரி இந்த நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் பயன்படுறாங்க, அதில் உங்களுக்கு லாபம் இருக்குது அப்படி சொல்லுங்க. அது என்ன காமன் வேர்டு? சுயலாபம், சுயலாபம், சுயநலம், இதெல்லாம் அரசியலுக்காக பேசலாம். நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்கீம் மக்களை பாதிக்குது, நீங்கள் ஒரு ப்ரொபோசல் கொடுங்க, அதை அக்செப்ட் பண்ண வச்சுங்களேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுங்க.
சரி, இல்ல சரி, விஜய் வந்து அரசியலுக்கு கத்துக்குட்டி, அவருக்கு ஒரு முறையான நாலேஜ் இல்லை, அவர் வந்து புரியாம பேசுறாரு, எல்லாமே ஒத்துக்கலாம் சார். நீங்க சொல்லுங்க சார், வந்து டிஎம்கே வந்து சுயலாபத்துக்காக தான் அவங்களோட சொந்த ஒரு இடங்கள்லாம் நிறைய இருக்கு, அதுக்காக தான் அந்த இடத்துல கொண்டு போய் ஏர்போர்ட் வரணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்றாங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுதுல்ல, நீங்க சொல்லுங்க, மக்கள்கிட்ட பதிவு பண்ணுங்க.
ம் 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 அதை தான் சார் நான் சொல்கிறேன். நான் தான் இப்போ சொல்கிறேன்ல, விஜய் சொல்கிறதுக்கு நான் சொல்கிறதுக்கு வித்தியாசம் இல்லையா?
ம் ம்
இப்போ நான் சொல்கிறேன்ல, அப்படி ஒரு குற்றச்சாட்டை வெளிப்படையாக சொல்லுங்கள். சுயநலம்ட்டு ஏன் கடந்து போகிறீங்க? அப்போ அதுக்கும் தைரியம் இல்லை உங்களுக்கு. நான் சொல்கிறது வேற, நான் சொல்கிறது நானா வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் இங்கே நீங்கள் சொல்லக்கூடியது பாருங்க. நான் ஒரே வார்த்தை தான் நான் சொல்கிறேன், இது மத்திய அரசோட ஸ்கீம். மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா சில பங்களிப்பு அவங்களுக்கு இருக்குது, அதை செய்கிறாங்க, புரியுங்களா? எப்படி இப்போ மெட்ரோ ரயிலுக்கு எப்படியோ அது மாதிரி தான், சரிங்களா? சில ஃபண்டு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்கீமாக இருந்தாலும் கூட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பங்களிப்பு இவங்க கொடுக்கணும், இடத்த சூஸ் பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ரெண்டு அரசுகளும் சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயம். அதில் உங்களுடைய வந்து போராட்டம் வந்து கேட்டால் ஸ்டேட் கவர்மெண்ட்டை நோக்கி மட்டுமே இருக்குது, ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நோக்கி இல்லைன்றது தான் என்னுடைய கேள்வி. அப்போ நீங்கள் சொல்லுங்கள் என்ன கேட்டாக்கா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் சுயலாபம் இருக்குது, உங்களை நீங்கள் தான் திட்டமிட்டு இதை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பல தள்ளுமுள்ளு இருக்குது, உங்களுக்கு தெரியும், பல முரண்கள் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து முதலமைச்சரை மட்டும் நான் போய் கேள்வி கேட்பேன், அப்போ மோடியை நோக்கி கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்கிறது எப்படி சரியானதாக இருக்கும்? அதுதான் என்னுடைய கேள்வி, நியாயமான கேள்வி தான் நான் வைக்கிறேன்.
இவங்க தவெக தரப்பில் வந்து நீங்கள் செய்யக்கூடியதுன்னு கேட்டால், இப்போ நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா ஒரு கேள்வி வராது. என்னன்னு கேட்டால், மத்திய மாநில அரசுகளுடைய வந்து பார்த்தீங்கன்னா அலுவலகங்களை நாங்கள் முற்றுகையிடுவோம், ரெண்டு அரசுமே சேர்ந்து இந்த சதியை பண்ணுறாங்க, இதனால் ஒரு 1005 குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படுது, இதை சொன்னீங்கன்னா சரியான பார்வை. அங்கே உட்காந்துருக்கலாம் முட்டாளாக இருக்கலாம் யாகோ, நம்ம ஒன்றும் முட்டாள் கிடையாது இல்லை. நீ உன்னுடைய பார்வை எங்கே இருக்கணும்? ஸ்டேட்டு சென்ட்ரல் ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கணும். இந்த ஸ்கீம் அந்த மாதிரி ஸ்கீம் இது. சாதாரண மக்கள் போடுறாங்க கமெண்ட்ல, இந்த முட்டாளுக்கு இது கூட தெரியல, இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம், இது ஸ்டேட் கவர்மெண்ட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் முழு பங்கு இருக்குது. அவங்க நினைச்சாங்கன்னா, இப்போ நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட ஒரே கேள்வி, இது மட்டும் சொல்லுங்க, நாளைக்கு அந்த ஸ்கீமை கேன்சல் பண்ணாங்கன்னா அதை நடைமுறைப்படுத்த முடியுமா ஸ்டேட்டால்? முடியாது இல்லை.
முடியாது.
அப்போ யாருக்கு பங்கு இருக்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் பங்கு இருக்குது. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நோக்கி கேள்வி கேட்காம நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது பச்சையாக சொல்ல போனால் அரசியல் பண்ணுறீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். அரசியல் நீங்களும் அரசியல் பண்ணுறீங்க, அவ்வளோதான்.
அனுபவ ரீதியாக பல்வேறு விடயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.